பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு அருள்மிகு பகவதி அம்மன் கோவில் மாசி கொடை திருவிழாவின் 10வது நாளை முன்னிட்டு குமரி கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர், கன்னியாகுமரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என். தளவாய் சுந்தரம் அறிவுறுத்தலின்படி கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட தலைவர் மண்டைக்காடு மாணிக்கராஜ் ஏற்பாட்டில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. இதனை கிழக்கு மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளரும் குளச்சல் நகராட்சி அதிமுக கவுன்சிலருமான ஆறுமுகராஜ் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கழக மாநில இலக்கிய அணி இணைச் செயலாளர் சந்துரு, மாவட்ட கழக துணை செயலாளர் சுகுமாரன், குமரி கிழக்கு மாவட்ட இணை இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளரும் அதிமுக மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான அக்ஷயா கண்ணன், குளச்சல் நகர கழக செயலாளர் ஆண்ட்ரோஸ், கிழக்கு மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வைகுண்டமணி, குளச்சல் நகர் அம்மா பேரவை செயலாளர் ஜெகன், குளச்சல் தகவல் தொழில்நுட்ப கழக செயலாளர் ரமேஷ்பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.